இந்த வீடியோல நம்ம tamil cinema வரலாற்றிலேயே ஒரு வித்தியாசமான ஆழமான கேள்விக்கான பதிலை தேட போறோம். நம்மளை விட்டு mgr மறைந்து இன்றோடு முப்பத்தெட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனா அவர் நம்ம மனசுக்குள்ள இன்னும் உயிரோட தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு மனிதனா, ஒரு நடிகனா, ஒரு தலைவனா அவரை நம்ம மனசுல இறந்தவர்னு ஏத்துக்கவே முடியாத ஒரு தலைமுறை நாம. அதனாலதான் சில குறிப்பிட்ட சூழ்நிலைகள்ல, சில படங்கள்ல அவர் கிளைமாக்ஸ்ல இறக்குற மாதிரி நடித்திருந்த போது மக்கள் அதை ஏத்துக்கல. அந்த கதைகள் நல்லா இருந்தாலும், அந்த நடிப்பு வலிமையா இருந்தாலும் mgr சாகுறார், அந்த ஒரு காட்சி மட்டும் மக்கள் மனசுக்கு ஒத்துக்கவே இல்லை. அதனால பல படங்கள் வெற்றியை இழந்ததும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இதற்கெல்லாம் ஒரு பெரிய விதிவிலக்கு இருந்துச்சு. ஒரு படம், அந்த படத்துல கிளைமேக்ஸ்ல அவர் உண்மையாவே இறந்து போயிடுவாரு. இருந்தாலும் மக்கள் அந்த கதையை ஏத்துக்கிட்டாங்க, அந்த முடிவை ஒத்துக்கிட்டாங்க, அந்த படத்தை இதயத்தோட ஏத்துக்கிட்டாங்க. அந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது. ஏன் இத்தனை நாள் mgr சாகுறார் ஏத்துக்காத மக்கள் அந்த ஒரு படத்தை மட்டும் ஏன் ஏத்துக்கிட்டாங்க? அந்த கதையில அப்படி என்ன ஸ்பெஷல் இருந்துச்சு? உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்து இரண்டாம் ஆண்டு வெளியான pasam. இந்த படத்தை இயக்கியது டி ஆர் ராமண்ணா. இந்த படத்தின் இறுதி காட்சியில் mgr உயிரிழப்பது போன்ற காட்சி இடம்பெற்றது. படம் நல்ல கதையுடன் இருந்தாலும் அந்த முடிவு ரசிகர்களை மனதளவில் பாதித்தது. அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு வெளியான raja desingh. இந்த படத்தில் mgr இரண்டு வேடங்களில் நடித்தார். இறுதியில் இருவரும் உயிரிழப்பது போன்ற காட்சி அமைக்கப்பட்டது. இரட்டிப்பு உணர்ச்சி அதிர்ச்சி, ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கூறப்பட்டது. படமும் வெற்றி பெறவில்லை. இப்படி சில படங்கள் வெற்றியை பெறாமல் போன பின் திரைத்துறையில் ஒரு பேசப்படாத பயம் உருவானது. mgr இறப்பது போல் கதை இருந்தால் படம் ஓடாது. அந்த நேரத்தில் ஒரு இயக்குனர் துணிச்சலாக ஒரு முடிவு எடுத்தார். மீண்டும் mgr இறக்கும் காட்சியுடன் ஒரு படம் எடுக்கலாம் என்றார். அவருக்கும் பயம் இருந்தது. முந்தைய படங்கள் வெற்றி பெறவில்லை, இதே மாதிரி முடிவை வைத்தால் இந்த படமும் தோல்வியடையுமோ? ஆனால் கதையில் இருந்த நம்பிக்கை, மக்களின் உணர்ச்சியை புரிந்துணர்ந்த அணுகுமுறை அவருக்கு அந்த துணிச்சலை அளித்தது. அந்த படம் என்ன தெரியுமா? நீங்கள் கண்டுபிடிக்க முடியுமா? சரி, நான் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டு வெளியான madurai veeran. இந்த படத்தின் இறுதியில் mgr நடித்த மதுரை வீரனின் மாறுகால் மாறு கைவெட்டப்படுகிறது. அவர் உயிரிழக்கிறார். ஆனால் இது சாதாரண இறப்பு அல்ல. அந்த காட்சியில் அவர் ஒரு தோல்வியடைந்த மனிதன் அல்ல, ஒரு தியாகி, ஒரு வீரன், அநியாயத்திற்கு எதிராக நின்ற மனிதன். அவர் உயிரிழந்த பின் அவர் மதுரை வீரர் சாமியாக உயர்த்தப்படுகிறார். ஒரு மனிதன் தெய்வ நிலைக்கு உயர்ந்த தருணமாகவே ஏற்றுக்கொண்டார்கள். அதனால்தான் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இங்கேதான் வித்தியாசம். முந்தைய படங்களில் அது ஒரு சாதாரண மனிதனின் மரணம் போல தோன்றியது. ஆனால் இங்கே அது ஒரு வீர மரணம், ஒரு தெய்வமாக உயர்ந்த தருணம்.
ரசிகர்கள் அதை ஒரு நாயகன் இறப்பாக பார்க்கவில்லை. இங்கே இருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? மக்கள் எம்ஜிஆரை வெறும் நடிகராக பார்க்கவில்லை. அவர் ஒரு நம்பிக்கை, ஒரு பாதுகாப்பு, ஒரு தலைவர். அவரை சாதாரண மனிதன் போல சாகவிட ரசிகர்கள் மனம் ஏற்கவில்லை. ஆனால் ஒரு தியாகியாக, ஒரு வீரராக, ஒரு தெய்வமாக உயர்த்தப்பட்ட போது அதை மக்கள் கொண்டாடினார்கள். இதுதான் mgr நிகழ்வு. ஒரு நடிகரின் திரை உருவம் எவ்வளவு வலிமையானதாக இருந்தால் அவருடைய இறப்பு கூட ஒரு படத்தின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க முடியும். அதுதான் mgr.